அனைவருக்கும் வணக்கம். ஒரு நாட்டுக்கும் இன்னொரு நாட்டுக்கும் போர் முழுது அப்படின்னு சொன்னால் அது சரியா தவறா அப்படிங்கிறது கேள்வி இல்லை. ரெண்டு தலைவர்களுடைய முடிவு வந்து போர் வரைக்கும் போய்விடுகிறது. அந்த வகையில் வந்து அதில் யார் எடுத்த முடிவு சரி, யார் எடுத்த முடிவு தவறுங்கிறதுலாம் இங்கே பேச்சு இல்லை. ரெண்டு தலைவர்கள் எடுத்த முடிவால் வந்து போராக மாறிடுது. இப்போ நம்ம உக்ரைன் போர் எவ்வளோ நாளாக நடக்குதுன்னு தெரியும். இதனால் என்ன பலன், என்ன நடந்திருக்குங்கிறதெல்லாம் பார்க்குறப்ப மனசு கஷ்டமாக இருக்கும். அப்பாவி மக்கள், குழந்தைகள், அந்த நாட்டில் போர்வீரர்கள், இந்த நாட்டு போர் வீரர்கள், இவர்களெல்லாம் மாண்டது தான் மிச்சமாக இருக்கிறது. இந்த போருன்னு சொன்னாலே அழிவு தான். மனிதர்கள் மட்டுமல்ல, இயற்கை வளங்களும் அழிந்து கொண்டே தான் இருக்கும். ஏன்னா அப்படிப்பட்ட அந்த குண்டுகள், அந்த ரசாயன பொருட்கள்லாம் கலந்து மண்ணிலே விழுகின்ற பொழுது கண்டிப்பாக இயற்கை வளமும் அழிந்து கொண்டே தான் இருக்கிறோம். இன்றைக்கு ஒரு சிறப்பு செய்தியாக நான் எதை பார்க்கிறேன் என்றால், அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் வந்து நான் விரைவில் வந்து புதினை சந்தித்து இந்த உக்ரைன் போரை பற்றி விவாதிப்பேன் அப்படின்னு சொன்னது தான் ஒரு சிறப்பான இன்றைய செய்தியாக நான் பார்க்கிறேன். எனவே அவர் நினைப்பது போல் விரைவிலே புதினை அவர்களை சந்தித்து ஒரு நல்ல தீர்வுக்கு அவர் துணை நிற்பார் என்பதை நம்பிக்கையோடு இந்த காணொலியை முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.